ஜூன் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். இறை அன்பரே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவர் நினைத்து நன்றி கூறுங்கள். திருப்பாடல் முப்பது ஒன்று முதல் நான்கு முடிய உள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, உம்மை ஏத்தி புகழ்கிறோம். ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து அப்பா இந்த மாதத்தினுடைய கடைசி நாளாகிய இன்று ஒரு மனதாய் உம்மை புகழ்ந்து உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு உம்முடைய நன்மைத்தனங்களை அறிக்கையிட்டு உம்மை புகழ்ந்து ஆராதித்து நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நாங்கள் உம்மிடம் உதவி வேண்டின பொழுது அப்பா நீர் எங்களுக்கு இறங்கினீர், எங்களை குணப்படுத்தினீர், எங்களுக்கு விடுதலை தந்தீர், பாதாளத்திலிருந்து எங்களை ஏறி வரச் செய்தீர், சாவு குழியில் இறங்கி எங்களது உயிரை நீர் காத்தீர், எங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தினீர், திடப்படுத்தினீர், எங்கள் கால்களை ஸ்திரப்படுத்தினீர். நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம் அப்பா நீர் எங்களை நிலைநிறுத்தினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் வந்து நிற்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து ஒரு மனதாய் ஒரு குடும்பமாய் தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்களுக்கு யாவும் நிறைவேற்றி தருகிறவர், எல்லாவற்றையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், எங்களுக்காக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்கள் சுமக்க வேண்டிய பாடுகளை நீர் சுமந்து தீர்த்தவர், நாங்கள் அனுபவிக்க வேண்டிய நிந்தை அவமானங்களை இதோ அந்த சிலுவை மரத்துல நீர் எங்களுக்காக சுமந்து தீர்த்து விட்டீர். உம்முடைய காயங்களால் உம்முடைய தழும்புகளால் எங்களை சுகப்படுத்தி விட்டீர். எங்களுக்காக சிறுமைப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு எங்களுக்காக காயப்பட்டு எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் துறந்து விண்ணக மகிமையை துறந்து மண்ணகம் வந்து அப்பா உம்மையே நீர் கீழ்ப்படிந்து தாழ்த்தி உம்மையே வெறுமையாக்கி எல்லாவற்றையும் அன்பின் நிமித்தமாக நீர் இழந்து விட்டீர். அப்பா இந்த ஜெப வேளையில உம்முடைய கல்வாரி பரிசுத்த பேரன்பை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அந்த பேரன்பின் நிமித்தமாக எங்களுக்காக மரணத்தையே ருசி பார்த்தவர், எங்களுக்காக உம்முடைய உயிரையே ஒன்றுமென்று பாராமல் அப்பா உம்முடைய உயிரையே நீர் எங்களுக்காக கொடுத்து இதோ எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீர். இந்த மாதம் முழுவதும் கூட அப்படியாகவே நீர் எங்களை நேசித்திருக்கிறீர், எங்களை வழிநடத்தி இருக்கிறீர், எங்களை அன்பு செய்து எங்களை அரவணைத்து எங்களை கரம் பிடித்து உம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் எங்களை தாங்கி பிடித்திருக்கிறீர். அப்பா இந்த மாதத்தினுடைய ஒவ்வொரு நாளையும் நீர் நடத்திய வழிகளையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. மாதத்தை தொடங்கும் பொழுது அப்பா, இந்த மாதத்தை தொடங்கும் பொழுது பல்வேறு கவலைகள், பிள்ளைகளுடைய படிப்பு செலவுகளை எப்படி பார்ப்பது, தேவைகளை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, அன்றாட தேவைகள், அன்றாட பொருளாதார தேவைகள், மருத்துவ தேவைகள், அன்றாட நிந்தை அவமானங்கள், அன்றாடம் என்னை குறித்து இகழ்வாய் பேசுகின்ற மனிதர்களின் மத்தியில நான் எப்படி வாழப்போகிறேன் என்று சொல்லி பல்வேறு கவலைகளோடு, கலக்கங்களோடு, இழப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு அப்பா இந்த மாதத்தை நாங்கள் தொடங்கி இருக்கலாம். இது இந்த மாதத்தினுடைய கடைசி நிமிடங்களில் ஓ உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய உடனிருப்பையும் உம்முடைய இளைப்பாறுதல் தரும் பிரசன்னத்தையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் நடத்தி இருக்கிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தூக்கி சுமந்திருக்கிற விதம், ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆற்றுப்படுத்தி தேற்றுப்படுத்தி உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்து இதோ எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களை தலை தலைகுனிய விட்டு விடாமல், யாருக்கு முன்பதாக நாங்கள் தலைகுனிய நின்றோமோ அவர்களுக்கு முன்பதாகவே எங்களை தலை நிமிர பண்ணி எங்களை நடக்க பண்ணி கொண்டிருக்கிறீர். எங்களை நிலை நிற்க செய்திருக்கிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் இருப்பதும் நாங்கள் இயங்குவதும் நாங்கள் வாழ்வதும் உம்மாலேதான் உம்மிலேதான் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது என்பதை அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். நாங்கள் அதனால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும், மனிதர்கள் கைவிட்ட சூழ்நிலைகளில், உறவுகள் வெறுத்த சூழ்நிலைகளில் அப்பா எங்களுக்கு எதிராக சூழ்நிலைகளும் மனிதர்களும் எழுந்த பொழுது, எங்களுக்கு எதிராக சாத்தான் வலை விரித்து கண்ணியை விரித்து நாங்கள் எப்பொழுது வீழ்வோம் என்று காத்திருந்த பொழுதெல்லாம் உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை தாங்கியது. உம்முடைய காயப்பட்ட பரிசுத்த கரம் எங்களை அணைத்தது. எங்களை நீர் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டீர். எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மீது பாதுகாப்பாய் வைத்தீர். ஆமாண்டவரே, நீர் மாத்திரம் எங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்திருந்தால் அப்பா மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள். சூழ்நிலைகள் எங்களை உயிரோடு விழுங்கி இருக்கும் ஆண்டவரே. நாங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய கரம் தான், உம்முடைய இரக்கம் தான் எங்களை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு எதிராய் போராடினவர்களோடு நீர் போராடினீர். எங்களுக்கு எதிராய் வழக்காடினவர்களோடு நீர் வழக்காடினீர். நீர் எங்களுக்கு வெற்றியை தந்தீர். எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அப்பா, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும், எங்களுடைய சமுதாய வாழ்க்கையிலும், நாங்கள் வேலை செய்கின்ற இடத்திலும் எங்களுக்கு எதிராக எழுபவர்களோடு நீரே போராடினீர். எத்தனையோ கோலியாத்துக்கள் எங்களுக்கு எதிராக எழுந்தார்கள். தாவீதை போல படைகளின் கடவுளாகிய உம்முடைய நாமத்தை கொண்டு இதோ போராடி வெற்றி பெற பலனை கொடுத்தீர், ஆற்றலை கொடுத்தீர். இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி எங்களுக்கு எதிராக எழுந்தோரை நீர் ஒன்றுமில்லாமல் ஆகும்படி செய்தீர். ஆமையா, நீ சும்மா இரு, நான் உனக்காக போராடுவேன் என்று சொல்லி எங்களுக்காக போரிட்டு இஸ்ராயேல் மக்கள் சார்பில் இருந்து போராடி வெற்றி கொடுத்தது போல எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எங்களுடைய ஆவிக்குரிய போராட்டத்திலும் நீர் எங்களோடு கூட உடனிருந்து அப்பா எங்களுக்காக போராடினீர். உம்முடைய ஜெயத்தை எங்களுக்கு எங்களுக்கு பெற்று தந்தீர். இதோ உம்முடைய ஜெயத்தின் மக்களாக இதோ சாவை வென்ற, பாவத்தை வென்ற உயிருள்ள கடவுளின் பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படி, உயிருள்ள கடவுளாகிய உமக்கு நாங்கள் சாட்சிகளாய் எழும்பும்படி நீர் எங்கள் சார்பிலிருந்து செயலாற்றி இருக்கிறீர். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த மாதம் உங்களுக்கு உதவின நண்பர்களுக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில் உடன் பயணித்த எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக நன்றி. அன்றாட வாழ்க்கையில துன்ப வேலையில துயர வேலையில அப்பா தூதர்களை போன்று நீர் எங்களுக்காக மனிதர்களை அனுப்பினீர். அவர்கள் வழியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தீர். அவர்கள் வழியாக எங்களுடைய இருதயத்தை ஆற்றுப்படுத்தினீர், தேற்றுப்படுத்தினீர். எங்களுடைய பாதையில் நாங்கள் தனிமையா இல்லை என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுத்தீர். எங்களை சுற்றிலும் காவல் தூதர்களை நிறுத்தினீர். எங்களை எப்படியாய் பாதுகாக்கிறீர் என்பதை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீர். அப்பா எங்களுடைய விரோதிகளுடைய கண்கள் உம்முடைய வல்லமை எங்களுடைய வாழ்க்கையில் காணும்படி, உம்முடைய மகத்துவத்தை அவர்கள் கண்டுகொள்ளும்படி இதோ எங்களுக்குள் நீர் இருந்து செயலாற்றினீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, நீரே சர்வ வல்லமையுள்ளவர், ஒரு கடவுளுக்கும் நிகரில்லாத கடவுள். அப்பா உம்மு உம்முடைய அன்புக்கும் உம்முடைய வல்லமைக்கும் உம்முடைய ஆற்றலுக்கும் நிகரில்லை என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முதல் வாசகத்துல நாங்கள் வாசிக்கின்றோமே, நாங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் அனைத்தையும் படைத்தீர். கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்றே படைத்தார். அப்படியானால் இவ்வுலகில் சாவும் அழிவும் நேரிடுகின்றன என்றால் அவை மனிதன் செய்த பாவத்தின் விளைவே ஆகும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. அப்படியாக நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படிக்கு இதோ உம்முடைய ஒரே மகனாம் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டு நாங்கள் அழியாமல் நிலைவாழ்வு பெறும்படிக்கு இதோ இந்த உலகத்திற்கு நீர் வந்தீர். யோவான் நற்செய்தி மூன்று பதினாறு வசனத்தின் பிரகாரம் நாங்கள் அழிந்து போய்விடாதபடிக்கு அப்பா நாங்கள் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படிக்கு இதோ இந்த உலகத்திற்கு நீர் ஒரு மனிதனாய் பிறந்தீர். உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு நலமான வாழ்வு கிடைக்கும், உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு நிலை வாழ்வு கிடைக்கும் என்பதை இதோ இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் வழியாக கொரிந்து நகர் மக்களிடம் நம்பிக்கை, நாவன்மை ஆகியவற்றை மிகுதியாக கொண்டிருக்கும் நீங்கள் அறப்பணியிலும் முழுமையாய் ஈடுபட வேண்டும் என்று சொல்லுகிறேன். இந்த வார்த்தைகளை புனித யாக்கோபினுடைய வார்த்தைகளை நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால், நம்பிக்கை செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே அது உயிரற்றது என்று சொல்லி யாக்கோபு இரண்டு பதினேழு நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா நாங்கள் உம்மிடம் கொண்டிருக்கிற நம்பிக்கை எங்களுடைய செயல்களில் வெளிப்பட வேண்டும். அப்ப அறப்பணியில் ஈடுபட வேண்டும். அறப்பணியில், அன்பு செய்கின்ற பணியில் எங்களை சுற்றி இருக்கின்ற எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் உம்மீது வைத்திருக்கிற நம்பிக்கை செயல் வடிவம் பெறும்படிக்கு அவர்களுக்கு உதவியாக அறப்பணியில் ஈடுபட்டு உங்களுடைய அன்புக்கு சாட்சிகளாக நாங்கள் வாழ வேண்டும். அதற்காக தான் நீர் செல்வராயிருந்தும் எங்களுக்காக நீர் ஏழையானீர். அப்பா இதோ நாங்கள் செல்வராகும்படி, நாங்கள் பரிசுத்தராகும்படி, நாங்கள் நீதிமானாகும்படி நீர் ஏழையானீர், நீர் பாவியானீர், நீர் நீதிமான் அற்றவரானீர். எங்களுக்காக நீர் எல்லாவற்றையும் துறந்தீர். உம்மை போல நாங்களும் ஆண்டவரே எங்களுக்குள் மரித்து, எங்கள் பாவத்திற்கு மரித்து, இந்த உலக மாயைகளுக்கும் உலக ஊன் இயல்பின் செயல்பாடுகளுக்கும் மரித்து உம்மிலே நாங்கள் உயிர்த்து எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சாட்சியாக வாழ்ந்து வாழ்வு கொடுக்கிறவர்களாக, அன்பு கொடுக்கிறவர்களாக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்று நற்செய்தி வாசகத்திலும் கூட நலம் பெற்ற இருவரை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணியை இதோ நீர் தொட்டு சுகமாக்குகிறீர். தொழுகை கூட தலைவரான யாயிரின் மகள் இதோ செத்து போன அந்த மகளுக்கு நீர் உயிரை கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மாலே தான் வாழ்வு கொடுக்க முடியும், உம்மாலே தான் உலர்ந்த எலும்புகளை ஒன்று சேர்க்க முடியும், உம்மாலே தான் அப்பா சிதறி போன எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஒன்று சேர்த்து உடைக்கப்பட்ட எங்கள் வாழ்க்கையை, உருகுலைந்த எங்கள் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்க முடியும். மீண்டும் எங்களை பண்படுத்தி, பதப்படுத்தி, பரிசுத்தப்படுத்தி நீர் விரும்புகிற பரிசுத்த பாத்திரமாக எங்களை பயன்படுத்த முடியும். ஆமாண்டவரே, தலித்தாகும் என்று சொல்லி செத்து போயிருந்த அந்த சிறுமிக்கு நீர் உயிர் கொடுத்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நிலைகளில் நாங்கள் செத்து கிடக்கிறோம், உயிரற்றவர்களாய் இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை உயிரற்று கிடக்கிறது, உலர்ந்த எலும்புகளாய் வாழ்ந்து கிடக்கிறோம், செத்த நடைபிணங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெயரளவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய விசுவாசம் செத்து போயிருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையில் அப்ப அநேக நிலைகளில் நாங்கள் செத்து கொண்டிருக்கலாம், உலர்ந்து போன எலும்புகளைப் போல உயிரற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு மகனையும் மகளையும் அப்பா கரம் பிடித்து தலித்தாகும் என்று சொல்லி தூக்கி நிறுத்துவீராக. எங்கள் கரங்களை ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. வலுவற்றிருக்கிற எங்கள் கால்களுக்கு, பலவீனமாயிருக்கிற எங்கள் கரங்களுக்கு, சோர்ந்து போயிருக்கிற எங்களுடைய இருதயங்களுக்கு மீண்டுமாய் புதிய பலனையும் புதிய ஆற்றலையும் கொடுத்து உமக்காய் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. உமக்கு சாட்சிகளாய் எங்களை எழுப்புவீராக. அப்பா, இதோ அந்த சகோதரி விசுவாசத்தின் நிமித்தமாக தொட்டபோது, இதோ உம்முடைய ஆடையின் ஓரத்தின் விளிம்பை நான் தொட்டால் நான் சுகம் பெறுவேன் என்று சொல்லி தொட்டபொழுது நீர் சுகப்படுத்தினது போல அப்பா எங்களையும் கூட விசுவாசத்தோடு இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் ஆண்டவர் என்னை பார்த்தால் போதும், அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நான் சுகம் பெறுவேன், நான் விடுதலை பெறுவேன், என் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும், என் சூழ்நிலை மாறும் என்று சொல்லி நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம் அண்டை வந்து நிற்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய பரிசுத்தம் உள்ள அன்பு, இளைப்பாறுதல் தரும் அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் தொடுவதாக, பலப்படுத்துவதாக, திடப்படுத்துவதாக. எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சுனிய கட்டுகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்கள், சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் யாவும் வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த இரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டை ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவருடைய குடும்பத்தாரையும் முத்திரையிட்டு சூழ்ந்து நின்று பாதுகாப்பதாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு நேரம் முழுவதும் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளட்டும், ஆற்றுப்படுத்தட்டும், தேற்றுப்படுத்தட்டும். இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.